திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவநேயச் செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவாந்தாதியின் பாடல் 78இல் எல்லா நலன்களையும் சிவனாரிடமிருந்தே பெற வழி சொன்ன காரைக்கால் அம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதி பாடல் 71இல் தன் சிந்தைக்கு உள்ள பெருமித உணர்வுக்கான காரணத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். அந்த பாடலை கேளுங்கள். பாடல் 79. பணிந்தும் படர்சடையான் பாதங்கள் போதால் அணிந்தும் அணிந்தவரை ஏத்த துணிந்து என்றும் எந்தையார்க்கு ஆட்செய்யப் பெற்ற இதுகொலோ சிந்தையார்க்கு உள்ள செருக்கு. இந்த பாட்டில் ஒரு அழகான நயம் பாருங்க. பாட்டினுடைய கடைசி அடி என்ன இருக்குதுங்க? சிந்தையார்க்கு உள்ள செருக்கு. சிந்தை என்றால் மனம். மனம்ங்கிறது ஒரு கருவி, இறைவன் கொடுத்த கருவி. அந்த மனம் ஆனால் ஒரு ஜடப்பொருள், தானே இயங்காதல்லவா? அந்த ஜடப்பொருளுக்கு ஆர் விகுதி கொடுத்து சிந்தையார் என்று சிறப்பாக சொல்கிறார், உயர்திணையாக சொல்கிறார். உயர்திணை பன்மையாக ஒரு ஜடப்பொருளை சொல்கிறாருன்னா அவருக்கு அந்த சிந்தை எவ்வளவு தூரம் அதனால் அவருக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்பட்டதாமா. இறைவனை நினைப்பதால் அந்த தனக்கு உண்டான மன மகிழ்ச்சியால் தனக்கு செருக்குண்டதாக சொல்லாமல் பணிவு காரணமாக இந்த சிந்தையக்கு செருக்கு என்று சொல்கிறார். அதை தன் சிந்தையிலே ஏற்றி அது சொன்னது நயம் மிக அருமை. சரி, இப்போ எதனால் அவருக்கு அந்த செருக்கு வந்ததாம் என்று கேட்டால் பாட்டினுடைய முதல் அடியை பாருங்கள். முதலடி பணிந்தும் என்று சொல்கிறார். யாரை பணிந்தும், எப்படி பணிந்தும் என்ற கேள்விக்கு பாடல் சொல்கிறாரு. யாரைன்னா படர் சடையான் பாதங்கள், படர்ந்த சடையை உடையவர் சிவனார். அந்த சடை என்பது ஞானத்தை குறிக்கும். ஆக பரந்த ஞானமே வடிவான அந்த சிவனாரின் பாதங்கள், திருப்பாதங்களை எப்படி பணிய வேண்டுமாம்? மனம், மொழி, மெய் ஆகிய முக்கரணங்களாலே பணிந்து போற்றியும். அப்புறம் என்ன செய்யணுமாமா? போதால் அணிந்தும். போதுன்னா அப்போதுதான் அலறும் நிலையில் உள்ள மொட்டுக்கள். ஏன்னா அப்போதான் தேன் உள்ள அந்த மலருள்ள தேனை தேனீக்கள் எச்சல் படுத்தாமல் இருக்குமாமா. ஆக அப்போது அலறும் நிலையில் உள்ள அரும்புகளாலே மாலை தொடுத்து அர்ச்சித்தும். அடுத்துன்னு சொல்றார் பாருங்க, இப்படியெல்லாம் இறைவனை பணிந்து வழிபாடு செய்யும் அடியார் பெருமக்களையும் போற்றி பரவ வேண்டும் என்கிறார். அணிந்தவரை ஏத்த துணிந்து என்று சொல்கிறார். அப்போ வழிபாடு செய்யக்கூடிய அடியார்களை நாம் போற்றி பரவ வேண்டும் என்று சொல்கிறார். திருமூலர் பெருமானும் இறை வழிபாடு செய்யும் மெய்யடியார்களை இறைவனென்றே கொள்ள வேண்டும், சிவனடியார்களை நடமாடும் கோயில் என்றே சொல்லுவார். மேலும் சிவனடியார்களை சிவனாகவே எண்ணி சிறப்பாக தொழுபவர்களுக்கு வினைத்துன்பம் இல்லாது போகும் என்றும் சொல்லுவார். ஆரணி செஞ்சடை அண்ணல் இவரென்று வேறணிவார்க்கு வினை இல்லைதானே என்று. நம்முடைய அருட்கடலாகிய மெய்கண்டார் தாம் அருளிய அற்புதமான அந்த தத்துவ நூலாகிய சிவஞான போதம் என்ற நூலிலே கடைசி சூத்திரத்திலே பக்தரது வேடத்தையும் சிவ ஆலயத்தையும் பரமேஸ்வரன் என்று கண்டே வழிபடுக என்று நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். நம்முடைய காரைக்கால் அம்மையார் சொல்வது போல சம்பந்த பெருமானும் தன்னுடைய ஒரு பதிகத்திலே, திருச்சாய்க்காட்டு பதிகத்திலே சொல்கிறார், நமக்கு எப்போது சாநாள் வரும் என்று தெரியாது, வாழ்நாள் எப்படி இருக்கும் என்று தெரியாது. அதனால் சாநாளும் வானாளும் சாய்க்கட்டம் பெருமார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நானாளும் நவின்றேத்த பெறலாம் நல்வினையே. நமக்கு எப்போ இறந்து போவோம் என்று தெரியாதனால இருக்கிற காலத்திலேயெல்லாம் தலை நிறைய பூவை சுமந்து கொண்டு அந்த பூவால் அவனை அர்ச்சிக்க வேண்டும், அவனுடைய புகழை நம்ம நாவு கேட்க நாவாலே சொல்ல வேண்டும், அந்த மற்றவர்கள் சொல்லக்கூடிய புகழை நம்ம காதுலையும் கேட்க வேண்டும் என்று சொல்கிறார். இறைவனுக்கு ஆட்பட்ட அடியார்களுக்கு அச்சம் என்பதே இராது. மரண துன்பங்களுக்கும் அஞ்ச மாட்டார்கள். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்ற பெருமிதத்தோடு இருப்பார்கள். உலகியலிலே நல்ல உயர்ந்த பதவி, பொருள் செல்வமும் உடையவரை நண்பராக நாம் பெற்றிருந்தால் அந்த நட்பினாலேயே மிக்க தைரியத்தோடும் ஊக்கத்தோடும் வாழ்வோம் அல்லவா? எந்த கஷ்டம் வந்தாலும் அவர் உதவியாலே போக்கிக் கொள்ளலாம் என்ற உறுதிப்பாடு நம்மிடம் இருக்கும் அல்லவா? இப்படி சாதாரண மனிதர் நட்ப உறவே அப்படி ஒரு மனத்திண்மையை தருமானால் இறைவனது அருட்பலத்தை பெற்றவர்கள் கொள்ளும் மிடுக்குக்கு ஊமை இருக்குமா? ஊமை இருக்காதல்லவா? அதைத்தான் திருமால் பாசுரத்திலே தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுவார், நாவலிட்டு உளிதெறிகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே என்று. அப்படிப்பட்ட மிடுக்கு பெருமிதம் காரைக்கால் அம்மையாரிடம் நாம் காண இயல்கிறது. இந்த செருக்கு எம் சிந்தைக்கு உள்ளது என்பதை சிந்தையார்க்கு என்று விகுதி போட்டு சொல்றார். என் மனமாகிய சடத்தை பெருமையிலே உயர்த்தி உயிர்தனையாக சிந்தையார் என்கிறார். ஏன் இந்த பெருமிதமாம் என கேட்டால் சொல்கிறார், எல்லாம் வல்ல எம் தந்தையாருக்கு அடிமைப்பட்டு வாழும் நலவாழ்வு தனக்கு கிட்டியதாலேயே இந்த செருக்கு என்கிறார். அம்மை சொல்கிறார், சிவனை பணிந்தோம், அவன் திருவடிகளை மலரால் அர்ச்சித்து அரும்பினால் தொடுத்த மாலைகளை வேய்ந்து அலங்காரம் செய்தோம், இன்றும் எப்போதும் இறைவுணர்வோடு இருக்க வழி என்ன என சிந்திக்கிறார் அம்மை. ஏன்னா இந்த மனம் இருக்குதே, இது ஒரு சமயம் இருக்கிறது போல மற்றொரு சமயம் இருப்பதில்லை. இறைவன் திருவடிகளை போதால் புனையும் போது, அர்ச்சிக்கும் போது மனசு நல்ல தெளிவாக இருக்குது. வேறு மற்ற சமயங்களிலே மனம் சோர்வடைகிறது. இந்த மனித மனம் சார்பினால் உயர்வதும் தாழ்வதும் செய்கிறது. எந்த சூழலிலே இருக்கிறோமோ அந்த சூழ்நிலைக்கு தக்கபடி இந்த மனம் மாறும்.
பெரிய விளக்கை ஏற்றி நடுத்தெருவிலே வைக்கிறோன்னு வச்சுக்கலாம். அது எரியுமா? எரியாது இல்லையா? ஏன்னா வீசக்கூடிய காற்றினால் அலைப்புண்டு அது அணைந்தே போகும். எத்தனை தான் ஆயில் அந்த விளக்குக்கு ஊற்றினாலும் காற்றின் தாக்குதலுக்கு எதிரே அந்த விளக்கு நிற்பதில்லை. இந்த உலகிலே எத்தனையோ மாயா சக்திகள், தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகாமல் அவை தடுக்கின்றன என்று சொன்னார் அல்லவா மணிவாசகர். அப்படித்தான் ஒருவேளை கடவுள் உணர்வு சிந்தையிலே எழுந்தாலும் இந்த உலக விவகாரங்கள் அந்த உணர்வை குலைத்து விடுகின்றன. எப்படி இதிலிருந்து தப்புவது என்றால் நல்லோர் இணக்கத்தை நாட வேண்டும். இறைவன் திருவடிக்கு அர்ச்சனை செய்து வாழும் தொண்டர் கூட்டத்திலே சேர்ந்து கொண்டோம். அவர்களை சார்ந்தால் நம்மை அறியாமலே நல்ல பழக்க வழக்கங்கள் நமக்கு உண்டாகும். தொண்டர் கூட்டத்தில் இருப்பதால் வேறு எந்த நினைவுக்கும் இடமில்லாது அந்த நினைவுகளெல்லாம் இடையே புக இடமில்லாதே போகும். நம்முடைய சிந்தனைகளும் சிவபெருமானை சுற்றியே இருக்கும். சூரிய ஒளி நன்றாக இருக்கும் இடத்திலே இருள் புகுறதுக்கு இடம் இருக்கிறதா? இல்லை அல்லவா? ஆக அடியார் கூட்டத்தோடு இருப்பது என உணர்ந்து மணிவாசக பெருமான் வேண்டுவது போல அடியார் நடுவுள் இருக்கும் அருளை பொறியாய் பொன்னம்பலத்தரசே என்று நாமும் வேண்டி நல்லோர் இணக்கத்திலே இருப்பதால் எனது சிந்தையார் செருக்குடன் இருக்கிறார் என்கிறார் காரைக்கால் அம்மையார். இந்த பாட்டில் இன்னொரு நயம் பாருங்க. படர்சடையான் பாதங்கள் என்பதால் கேசாதி பாத காட்சி நமக்கு கிட்டுகிறது. முதலிலே இறைவனோடு நெருக்கமின்றி இருந்ததால் படர்சடையான் என ஒருமையிலே சொன்னவர் தொண்டர் கூட்டத்தோடு சென்று நெருங்கி ஒட்டுறவு இருகவே தமக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பின் முதிர்ச்சியால் எந்தையார் என்று உறவின் முறையை பன்மையாக மரியாதை கொடுத்து சொல்கிறார். சிந்தையை மனத்தை சிந்தையார் என்றது இத்தகைய நன்மனத்தை பெற்றோமே என்ற உவகையால் அகிரனை ஒருமையை உயர்தினை ஒரு பன்மையாக்கி சொல்கிறார். தமக்கு செருக்கு உண்டானதாக சொல்லாமல் அதை பணிவின் காரணமாக சொன்ன நயம் ரசிக்கத்தக்கது. திருச்சிற்றம்பலம்.